AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாசு வருடம் வைகாசி மாதம் 18ஆம் தேதி முதல் ஆனி மாதம் 16ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜூன் மாதம் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை. மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள சனி பகவான், இரண்டாம் இடத்திலே சுக்கிரன், மூன்றாம் இடத்துல சூரியன் புதன், நான்காம் இடத்திலே குரு, ஐந்தாம் இடத்துல செவ்வாய், ஆறாம் இடத்துல கேது, 12ஆம் இடத்துல ராகு சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா ஜூன் 6ஆம் தேதி செவ்வாய் பாருங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல அமர இருக்கிறார். அதே ஜூன் 6ஆம் தேதி புதன் பாருங்க 4ஆம் இடத்துல ஆட்சி நிலையில் அமர இருக்கிறார். ஜூன் 15ஆம் தேதி சூரியன் ராசிக்கு 4ஆம் இடத்துல அமர இருக்கிறார். ஜூன் 22ஆம் தேதி புதன் ராசிக்கு 5ஆம் இடத்துல அமர இருக்கிறார். ஜூன் 29ஆம் தேதி சுக்கிரன் ராசிக்கு 3ஆம் இடத்துல அமர இருக்கிறார். இதான் பாருங்க இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்கிறார். மீன ராசிக்காரர்களுக்கு பாருங்க உங்கள் ராசிக்கு அதிபதி 10ஆம் அதிபதியாகவும் வரக்கூடியவர். அப்போ பாருங்க 4ஆம் இடத்துல அமர்ந்து 10ஆம் இடத்தை பார்க்குறார். மீனராசிக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு பாருங்க இதுக்கு முன்னால் குரு 3ஆம் இடத்துல இருக்கும்போது உத்தியோக இழப்பு ஏற்பட்டிருக்கும். ஆனால் இந்த மாத்திரந்து பாருங்கள் உங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும் மீனராசிக்காரர்களுக்கு. ஜூன் 15க்கு அப்புறம் பாருங்கள் மீனராசிக்காரர்களுக்கு புது வேலை கிடைத்து விடும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் பாருங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்ட காலம்தான். என்ன ஒரு விஷயம்னா தாயாருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். நீண்ட காலமாக சொத்து வகையில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்குங்க. அதாவது இன்னும் சொல்ல போனால் நீண்ட காலமாக கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக சொத்து வகையில் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு கூட பாருங்கள் சொத்து வகையில் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் 4ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யும்போது. ஏன்னா குரு பகவான் மிகப்பெரிய சுபக்கிரகம். குரு நின்ற இடம் பாழ். அதே போல் குரு பகவான் எந்த இடத்திற்கு சென்றாலும் அந்த இடத்தில் உள்ள குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய மிகப்பெரிய சுபக்கிரகங்க. அப்போ 4ஆம் இடம் தாயாரை சொல்லக்கூடிய இடம். 4ஆம் இடம் வண்டி வாகனம், இடம், பூமி, கட்டடம், சொத்து, வீடு இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். அப்போ உங்களுக்கு சொத்து வகையில் நீண்ட காலமாக ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பாருங்கள் மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது ஜென்மசனி காலம். பாருங்கள் ஜென்மசனியில் தான் நிறைய பேருக்கு பாருங்கள் பதவி உயர்வு, புதிய தொழில் வாய்ப்புகள், அதே போல் பாருங்கள் உயர்ந்த இடத்தை பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாமே கிடைச்சிருக்கு. அப்போ மீனராசிக்காரர்கள் ரெண்டாவது சுற்று, அதாவது பொங்கு சனி இருக்கக்கூடியவங்க பெருசாக பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லலாங்க. இந்த பொங்கு சனியில் மிகப்பெரிய மாற்றங்கள் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அதே போல் ஏழரை சனி, அதுவும் ஜென்ம சனி பாருங்கள் எப்போதும் நன்மையும் செய்யாது, எப்போதும் கெட்டதும் செய்யாது.
ஒரு சில கெடுதல்களும் இருக்கும். அதாவது உடம்பு அசதி, சோம்பல், வயிறு சார்ந்த பிரச்சனை, அதே போல் ஒரு ஏதாவது தேவையற்ற விஷச்சுரங்கள் வர்றது, அதே போல் பாருங்கள் உங்களை பற்றிய ஒரு வதந்திகள், எதிரி தொல்லைகள், இதெல்லாம் பாருங்கள் நிறைய இருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு. அதெல்லாம் உங்களுடைய திறமையினால் நீங்கள் அதெல்லாம் முறியடிக்க முடியும். ஆனால் மீனராசிக்காரர்கள் ரெண்டாம் சுற்று இருக்கக்கூடியவங்களுக்கு வாழ்க்கையில் அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை சனி பகவான் கட்டாயம் கொடுப்பார். அப்போ உழைப்பால் உயர்வு பெறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஜென்மசனி காலகட்டத்தில். அதே போல் சுக்கிரன் பாருங்க ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். நல்ல பேச்சாற்றல் இருக்கும். பேச்சுனால சில காரியங்களை நீங்கள் சாதிக்கலாம். அதே போல் சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது பணப்புழக்கம் அதிகரிக்கும். வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு யோகத்தை கொடுக்குங்க. சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது, தனஸ்தானத்தில் இருக்கும்போது உங்கள் வாழ்க்கை துணைவரால் உங்களுக்கு யோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருப்பது சிறப்பு அப்படின்னு சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்கெல்லாம் நல்ல ஒரு பணப்புழக்கத்தை பார்க்க முடியும். சுக்கிரன் வந்து மிகப்பெரிய சுபக்கிரகங்க. சுக்கிரன் பாருங்க, குரு பகவானுக்கு அடுத்து ஒரு சுபக்கிரகம் அப்படின்னா சுக்கிரன் தான். அவர் வந்து வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு வலிமை அப்படின்னு சொல்லலாம் இந்த மாதம். அதே போல் சூரியன் பாருங்க, ஜூன் 15ஆம் தேதி வரையும் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். பொதுவாக சூரியன் மூன்றாம் இடத்துல இருக்கும்போது மனசில் ஒரு தைரியங்கிறது இருக்கும். வேலையாட்கள் வச்சு வேலை செய்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். அதே போல் பாருங்கள், சூரியன் மூன்றாம் இடத்துல இருக்கும்போது நீங்கள் எந்த முயற்சி பண்ணாலும் அது வெற்றியில் முடியும். அரசாங்கத்தினால் ஆக வேண்டிய காரியங்கள் வெற்றிகரமாக நடந்தேறும். சூரியன் மூன்றாம் இடத்துல இருப்பது சிறப்புங்க ஜூன் 15 வரையும். ஜூன் 15 தேதிக்கு அப்புறம் சூரியன் பாருங்கள் நான்காம் இடத்துக்கு போகிறார். தாயாருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும் ஜூன் 15 தேதிக்கு பிறகு. அதே போல் புதிய தொழில் வாய்ப்புகள் தேடி வரும். நீங்கள் சொந்த தொழில் செய்தாலும் சரி, அதே போல் ஒரு வேலை இல்லாமல் வீட்டில் இருந்தாலும் உங்களுக்கு புது வேலை கிடைக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நிறைய ஆர்டர் கிடைக்கும். தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் விற்குங்க வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு. அப்போ உங்களுக்கு ஜூன் 15 தேதிக்கு அப்புறம் நல்ல அதிர்ஷ்டங்களை பார்க்க முடியும் மீன ராசிக்காரர்கள். அதே போல் புதன் பகவான் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிறாருங்க இந்த மாதம் மீன ராசிக்காரர்களுக்கு. ஜூன் 6ஆம் தேதியிலேருந்தே ஜூன் 22ஆம் தேதி வரையும் நான்காம் இடத்துல ஆட்சி நிலையில் இருக்கிறார். அவரோட உங்கள் ராசிக்கு அதிபதி குரு இருக்கிறார். அப்போ சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். உடல் ரீதியாக மன ரீதியாக இந்த கஷ்டங்கள்லாம் மாறும். அதே போல் பாருங்கள், உங்கள் ராசிக்கு அதிபதியோடு நான்காம் அதிபதி சம்மந்தப்படுவது உங்களுக்கு சொத்து வகையில் பாருங்கள் அதிர்ஷ்டம் கிடைக்கும். புதுசாக ஒரு சில இடம் வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நன்மையில் முடியும். பாருங்கள், நான்காம் அதிபதி நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்வது அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். நல்ல பணப்புழக்கத்தை கொடுக்கும். கௌரவ அந்தஸ்தை கொடுக்கும். உயர்கல்வி படிக்கக்கூடியவங்களுக்கு வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதனால் இந்த மாதம் ஜூன் 6 தேதிக்கு அப்புறமே பாருங்கள் புதனால் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். கல்வி சார்ந்த விஷயத்தில் பாருங்கள் நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்குங்க மீன ராசிக்காரர்களுக்கு.
அதே போல் செவ்வாய் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமாகவே வீக்காக இருக்கிறார், ரொம்ப பலவீனமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். மீனராசிக்காரர்களுக்கு செவ்வாய் தாங்க முதல் தர யோகாதிபதி. அவரே பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமாகவே ரொம்ப பலவீனமாக இருந்ததுனால பண வரவில் உங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் இருந்திருக்கும். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையும் பாருங்கள் இருந்திருக்கும். அதே போல் குடும்பத்தில் கணவன் மனைக்குள்ளேயும் பாருங்கள் சில வாக்குவாதங்கள் இருந்து கணவன் மனைவி பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலையும் கொடுத்துருக்கும் ஒரு 4-5 மாதமாக. அந்த நிலை இந்த மாதம் மாறுகிறது. ஏன் அப்படின்னா குடும்பாதிபதி வாக்காதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பாருங்க 6ஆம் இடத்துல அமர இருக்கிறார். அப்போ பாருங்க, குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்கள் மாறும், கணவன் மனைக்குள்ள இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும், நல்ல பணப்புழக்கத்தை கொடுக்கும். அப்போ ஜூன் மாதம் 6 தேதிக்கு அப்புறம் பாருங்கள் உங்களுக்கு செவ்வாயால் மிகச்சிறந்த பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மீனராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பாக்கியாதிபதிங்க. அவர் வந்து 6ஆம் இடத்தில் அமர்வது சிறப்பு தான். ஏன் அப்படின்னா செவ்வாய்க்கு 6ஆம் இடம் கோச்சாரத்தில் ஒரு வலுவான இடம். அப்போ உங்களுக்கு பாருங்கள், இந்த மாதம் பாக்கியாதிபதி வலுப்பெறுவதும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். தந்தையார் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். தந்தையாருக்கு இனிமேல் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க மீன ராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் ஒரு 6 தேதிக்கு பிறகு. அதே போல் மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் ராகு 12ஆம் இடத்துல இருக்கிறார். ராகு 12ஆம் இடத்துல இருக்கும்போது தூக்கம் சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ சரியான நேரத்தில் சாப்பிட்றது, சரியான நேரத்தில் தூங்க செல்வது நல்லதுங்க, ராகு 12ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வதனால. அதே போல் கேது உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிறாருங்க. மனசில் நல்ல தைரியத்தை கொடுத்துட்டே இருப்பார். நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுறீங்கன்னா அதில் பாருங்கள் உயர்வை கொடுத்துட்டே இருப்பார். கேது வந்து 6ஆம் இடத்துல இருப்பதும் மீனராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த மாதம் பாருங்கள், மீனராசிக்காரர்களுக்கு நல்ல பணப்புழக்கம் அதிகரிக்கும், தீராத பிரச்சனைகள்லாம் இந்த மாதம் தீரும், புது வேலை கிடைக்கும். அதே போல் உங்களுடைய கஷ்டங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த மாதம் மீனராசிக்காரர்களுக்கு. அடுத்து மீனராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 5, 6, 7 இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் 8ல் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்திங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 2, 3, 4, 5, அதே போல் ஜூன் 13, 14, 15, ஜூன் 19, 20, ஜூன் 23, 24, ஜூன் 29, 30 இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் மீனராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கீழே நீங்கள் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.